அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியாக கடந்த சில நாட்களாக நம்ம நகைச்சுவையாக சொன்னது, காமெடியாக பேசுனது, இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தது இன்னைக்கு வந்து நடந்தேறிடுச்சு. மாமல்லபுரத்தில் இந்த கரூரில் உயிரிழந்த நாற்பத்தொரு அந்த நபர்களின் குடும்பத்தினர், அவங்கள சில குடும்பத்தினர் வர மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா அப்படிங்கிறது தெரியல. உண்மையாக இருந்தால் அவங்களுக்கு உண்மையிலே வாழ்த்துக்கள் தான். அந்த குடும்பங்கள் வந்து மாமல்லபுரத்தில் இங்கே வந்து விஜய்க்கு ஆறுதல் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படித்தான் அதை எடுத்துக்கணும். ஏன்னா இவன் குப்புற அடித்து படுத்தவன் எந்திரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டான். அவன் எப்போ எந்திரிச்சு வரானோ அப்போ நீங்கள் எல்லாம் வந்து அவங்ககிட்ட ஆறுதல் வாங்கிட்டு போங்க அப்படின்ட்டாங்க. அதில் இவங்களும் வந்து இருபது லட்சம் கொடுத்த மகராசனாச்சே, அதனால் அந்த இருபது லட்சம் ப்ளஸ் இப்போ போக்குவரத்து செலவு வெயிட்டாக கவனித்து அனுப்புவான் அப்படியெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பில் வந்து அவங்க இங்கே மாமல்லபுரத்துக்கு வந்து அங்கே இருக்கிற அந்த தனியார் விடுதியில் தங்கியிருக்காங்க. அங்கே இவன் போயிட்டு அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சுட்டு வந்ததாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆனால் என்ன ஒரே ஒரு ஆறுதல்னா லைவாக எதுவும் போடல அவங்க. விஜய் வந்து வீட்டை விட்டு கிளம்பிட்டான், விஜய் நானூறு அடி தூரம் நடந்தான், விஜய் கார் கதவு திறந்தது, காருக்குள்ளே இப்போ யாரும் இல்லை, காரில் ஏறி உக்காந்துட்டான். காரில் ஏறி உக்காந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி காரை விட்டு இறங்கி தன் காலாலே நடந்து அந்த தனியார் விடுதிக்கு போய் ஒவ்வொரு அறைக்குள்ளும் தங்கி இருக்கிற அந்த குடும்பத்தினரை சந்திச்சான். மிக நீண்ட சந்திப்பு. ஒவ்வொரு சந்திப்பும் ஒவ்வொரு சந்திப்பும் கிட்டத்தட்ட ஐம்பது வினாடிகள் நடந்தது. இந்த ஐம்பது வினாடிகள் அந்த சந்திப்பு முடிஞ்சதும் அவருக்கு ரொம்ப களைப்பாயிடுச்சு. ஒவ்வொரு அறைக்கு நடுவிலும் இன்னொரு அறை தை தயாராக வச்சுருந்தாங்க. அந்த அறையில் போய் ஓய்வு எடுத்துட்டு ஓய்வு எடுத்துட்டு ஒரு ஒரு அறையாக போய் பார்த்தான். அவங்களுக்கு வந்து அவங்கெல்லாம் வந்து விஜய் கண்ணை தொடச்சி விட்டாங்க. நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க தளபதி, இன்னும் ஸ்பேராக நிறைய பேர் வச்சுருக்கோம், நீங்கள் தொடர்ச்சியாக கரூருக்கே வாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு நிறைய ஸ்பேர்ஸ் வந்து கொடுக்குறோம் காலி பண்ணுறதுக்கு, இப்படியெல்லாம் வந்து அங்கே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு லைவாக வந்து அந்த டெலிகாஸ்ட் போடல. அது ஒன்று தான் பெரிய ஆறுதல் இன்னைக்கு. அவங்க வந்து அங்கே போயிட்டு ஒரு கேண்டிட் மாதிரி மறைஞ்சிருந்து எடுத்தது அல்லது தெரியாமல் எடுத்தது, இந்த ஃபுட்டேஜஸ் எல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் பதிவேற்றிட்டு இருக்காங்க. ஆனால் இதை வந்து ஒரு செய்தியாக அவங்க பதிவிடலை. எவ்வளோ பெரிய கேவலம் பாருங்க. இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் நடக்குங்கிறத நினச்சி கூட பார்த்ததில்ல. இதெல்லாம் வந்து என்ன ஒரு மனநிலை இது. அப்படி அவருடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்ப்பதற்கான ஒரு வீடியோ எவிடன்ஸாக வச்சுக்கிட்டு இதை மீடியாவில் வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த தொலைக்காட்சிகள் எதுவும் வந்து இதுக்கு லைவ் போடலை. செய்தியிலும் பெரிய முக்கியத்துவத்தை வந்து அவங்க தரல. ஏன்னா அந்த முறை கொடுத்தா வசமாக மாட்டிப்போம். இப்போ வரைக்கும் வந்து அவங்க மேலே உள்ள குற்றச்சாட்டு நாற்பத்தோரு பேர் செத்தாலடா, அந்த செத்ததில் உங்களுக்கு சம பங்கு இருக்குது, அவனை விஜய் மட்டும் கொல்லல, அவங்களெல்லாம் நீங்களும் சேர்ந்து கொன்னீங்க. குறிப்பா உங்க மேலதான் அதிக, உங்களுக்கு தான் அதிக அதுல பாவம், பா அந்த அந்த பாவத்துல உங்களுக்கு தான் அதிக பங்கு இருக்கு. உங்களால வந்து அங்கிருந்து வந்து மிதிப்பட்டு செத்தவன் தான் அதிகம் அப்படிங்கிற குற்றச்சாட்டு பகிரங்கமா முன்வைக்கப்படுது. பல முன்னணி சேனல்கள் வந்து தலை குனிஞ்சு நிற்கிறாங்க, பதிலே பேச முடியல அவங்களால. அப்படி ஒரு கேவலமான ஒரு சூழல் மீடியாவுக்கும் வந்திருக்கு இந்த விஜயால. அதனால வந்து கொஞ்சம் எச்சரிக்கையா இந்த செய்திக்கு பெரிய முக்கியத்துவம் தராம அப்படியே வந்து ஒதுங்கி நிற்கிறாங்க. அது இனியும் தொடரணும். ஏன்னா அவன் நான் முன்னே நான் ரெண்டு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அவன் இது வரைக்கும் அபிஷியலாக ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கல. கடந்த முப்பது நாட்களாக ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் அபிஷியலாக கொடுக்கல, யாருக்கும் இன்வைட் பண்ணல, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது வாங்கன்னு கூப்பிடல. அப்படியெல்லாம் எதுவுமே செய்யாத பட்சத்தில், செய்யாமல் இருக்கும்போதே அவனுடைய அந்த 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 நடவடிக்கைகளுக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை மீடியா கொடுக்குது. அப்போ கூப்பிட்டா என்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த நிலை தொடரணும். அவன் நம்ம அவன் மீடியா யாரையுமே கூப்பிடாம இதையே அவன் தொடர்ந்தா இன்னும் கூட நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய கருத்து. இன்னொன்று, ஒரு மாச காலமா நம்ம இந்த நிகழ்வை பேசிக்கிட்டே இருக்கோம். இப்போ நம்ம என்ன, என்னை போன்ற மீடியாக்காரங்க பேசுறதுங்கிறது வேற. இந்த மாதிரியான ஒரு அநாகரிகம், அரசியல் அநாகரிகம் தமிழ்நாட்டில் தொடரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பேசுறோம். கடுமையாக விமர்சனம் பண்றதே திரும்ப இந்த மாதிரியான நபர்கள் வந்து தலையெடுக்க கூடாதுங்கிறதுக்காக தான் பலரும் இதை பேசுறாங்க. மற்றபடி இவனை பேசி நமக்கு பப்ளிசிட்டி, இவனை பேசுறதால நம்ம சேனல் நல்லா ஓடுது அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவனை பற்றி பேசின பல வீடியோக்கள் ஒன்றும் பெருசாக போகக்கூட இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் தொடர்ச்சியாக நம்ம கருத்தை நம்ம பதிவிட்டுட்டு வரோம். நம்ம கருத்தை வந்து நம்ம சொல்றது நம்முடைய வேலை, நம்முடைய கடமை. அது எப்படி மக்கள் ரிசீவ் பண்ணுறாங்கன்றதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அந்த வகையில் வந்து தொடர்ச்சியாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் மீடியாங்கிறது தொடர்ந்து அந்த டிபேட்ஸ், விவாதங்கள் வைக்கிறாங்க பாருங்க. இவனை மையப்படுத்தியே விவாதங்கள் வைக்கிற போதுதான் இவனுக்கு தலகணம் ஏறுது. நம்ம பேசலனா கூட, நம்ம இவங்களுக்கு எந்த செய்தியும் கொடுக்கலனா கூட, நம்ம பத்தி இவங்க எப்படியெல்லாம் வந்து முறை வச்சுக்கிட்டு கூவுறாங்க பாத்தீங்களா, கொடுத்த காசுக்கு மேல கூவுறாண்டா அப்படிங்கிற அந்த மனநிலை வந்து விஜய்க்கு வந்து இருக்கு. அது அது உடையணும் அப்படின்னா இவனுக்கான முக்கியத்துவத்தை குறைக்கணும். இப்போ அண்மையில ஒரு பேட்டியில நாம் தமிழர் கட்சியோட சீமான் வந்து சொல்றார், ஏன் அவனை பத்தியே பேசுறீங்க, அந்த பேச்சை முதல்ல அவாய்ட் பண்ணுங்க, பேச எவ்வளவு விஷயம் இருக்கு, இந்த தேர்தல் கமிஷன் எவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கு, வாக்குகளை எப்படி எல்லாம் திருடுறாங்க, சிறப்பு சீர்திருத்தன்ற பேர்ல என்னென்னலாம் அக்கிரமத்தை வந்து அவங்க அரங்கேத்த போறாங்க, இதை பத்தி எல்லாம் பேசுங்க, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பலரும் சொல்றாங்க. அதுவும் நடுநிலையாக பேசுகிற பத்திரிகையாளர்கள் பலரும் வந்து இவனுடைய விஷயத்துல போக்கஸ்ங்கிறது எப்படி இருக்கணும்னா இவனை ஒழித்து கட்டுகிற மாதிரி இருக்கணும். ஒழித்து கட்டுறதுன்னா சாவடிக்கிறது இல்லை, இந்த அரசியலிருந்து அப்புறப்படுத்தணும். மக்கள் மனங்களில் வந்து இவனை பற்றிய அந்த இமேஜுங்கிறது இப்போ எப்படி இருக்கோ அதை வந்து அப்புறப்படுத்தணும். இப்போ எப்படி இருக்குன்னா, ஏதோ விஜய் செல்ல புள்ள வந்தான்னா இதை கிழிச்சிருவான், நட்டமாக நிமித்திடுவான், இப்படியெல்லாம் சிலர் நம்பிக்கிட்டு இருக்காங்கல்ல. இந்த நம்பிக்கையை தகர்ப்பது போன்ற செயல்பாடுகளை அந்த பொறுப்பான பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து செய்யணும். அதே நேரம் செய்திகளில் இவனுக்கான முக்கியத்துவங்கிறது இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு எதுக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க? அதுதான் வந்து இவனுக்கு என்ன தோணுதுன்னா, நாற்பத்தோரு பேரை சாவடிச்சோம் பாத்தியா, நம்ம எவ்வளோ கெத்தா நம்ம பேர் எங்கெல்லாம் பரவி இருக்கு, நம்ம கட்சி நம்ம கட்சி பேர் தெரியாத ஆளே இல்லை பாத்தியா அப்படின்ற ஒரு திமிரு வந்திருக்கும்ல. நாற்பத்தோரு பேர் சாவடிச்சாக்கா நமக்கு வந்து பனிஷ்மெண்ட் கிடையாது, மாறாக பப்ளிசிட்டி அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிற அந்த திமிருத்தனம் விஜய்க்கு வந்திருக்கும். அது உடையணும்னா தொடர்ச்சியாக இவனை பற்றிய இந்த ஊடகங்களில் இவனை பற்றிய விவாதங்கள், ஊடகங்களில் இவன் கட்சிக்கு தருகிற முக்கியத்துவம், ஊடகங்களில் இவன் பெயருக்கு தருகிற முக்கியத்துவம் குறையணும் அப்படிங்கிறது பலருடைய எண்ணமாக இருக்கிறது. அது அதுதான் உண்மையும் கூட. அது இனி வரும் காலங்களில் அது வந்து அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. இப்போதைக்கு வந்து இந்த அரசியல் அநாகரிகம், தமிழ்நாட்டு அரசியலின் அசிங்கம் விஜய் அப்படிங்கிறத நம்ம திரும்ப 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 நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டியிருக்கு. அதனால தான் வந்து நம்ம இந்த வீடியோவை நம்ம வெளியிடுறோம். இந்த கரூர் அந்த துயர சம்பவத்தில் நாற்பத்தோரு அந்த குடும்பங்கள் அவங்க வந்து விஜய் கிட்ட அந்த ஆறுதல் வாங்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிற ரொம்ப கேவலமான இந்த செய்தியை இதுவரைக்கும் நம்ம கற்பனையாக நம்ம பேசிக்கிட்டு இருந்ததை நடைமுறைப்படுத்தியிருக்கான் இந்த விஜய் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நான் பதிவு பண்ணுறேன். இது இது எந்த வகையிலும் வந்து யாருக்கும் பெருமையோ அல்லது இதனால் ஒரு பெரிய பலனோ கிடையாது. அந்த குடும்பங்களுக்கு அது இன்னொரு அவமானம். அந்த நாற்பத்தோரு பேர் வந்து செத்தாங்களே, அதுவே மிகப்பெரிய கேவலம். டேய், எதுக்குடா செத்தீங்க? எங்கேயாவது ஒரு கூட்ட நெரிசல், சரி உணவு வாங்க போகிறாங்க அல்லது ஏதோ ஒரு உதவித்தொகை வாங்க போகிறாங்க, அதில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு செத்தாங்க அப்படின்னா கூட ஏதோ ஒரு வகையில் ஆர்வத்தில் சாப்பாட்டுக்காக பணத்துக்காக நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திக்கலாம். ஆனால் இது இவன் ஒரு இத்து போனா மூஞ்சி, இந்த மூஞ்சியை பார்க்கறதுக்கு போய் அங்கே போய் செத்திங்களாடா, அது எவ்வளோ படு கோரமான சாவு. அதுவே ஒரு அவமானம். இந்த சாவுன்றது பரிதாபம் இல்லை, ஒரு மிகப்பெரிய அவமானம். அப்படிப்பட்ட அவமானத்துக்கு பிறகு அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற இன்னொரு மிகப்பெரிய அவமானம் எதுன்னா, இவன் போய் காசு கொடுக்குறா, காசு வாங்கின பிறகு இவனை பாராட்டி பேசுகிறாங்க. என் புள்ள செத்தாலையும் பரவாயில்ல, என் வீட்டுக்காரன் செத்தாலையும் பரவாயில்ல, எம் என் விஜய் தான் முக்கியம் அப்படின்னு பேச வச்சு வீடியோ எடுத்து வெளியிட்டானே, அது இன்னொரு பெரிய கேவலம். அதுக்கெல்லாம் சிகரம் வச்சது தான் இந்த நாற்பத்தோரு பேரையும் முந்நூற்றம்பது கிலோமீட்டர் வந்து பஸ்ஸில் கூட்டிகிட்டு வந்து மாமல்லபுரத்தில் வச்சு அவங்கக்கிட்ட துக்கம் விசாரித்து திருப்பி அனுப்புகிறான். நாடா டேய், இதெல்லாம் வந்து காலம் ஒருபோதும் மன்னிக்காது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த இவனுடைய இந்த சனிக்கிழமை சனி பயணம் தொடங்கின போதே நான் வந்து சொன்னேன், இவன் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு கோர சம்பவத்தில் தான்டா முடியும் அப்படின்னு சொன்னேன். அது அதே மாதிரி தான் நடந்தது. இது இந்த அரசியல் அநாகரி அநாகரிகம் இருக்க, அதெல்லாம் வந்து விஜய் வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு மரணடியை கொடுக்கும்.